உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். அதாவது சமீபத்தில் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கவின்குமார் அப்படிங்கிற தம்பி வந்து கொலை செய்யப்பட்டிருக்கான். அதாவது அந்த தம்பி வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பையன். ஆனாலும் படித்து chennai யில் ஒரு நல்ல ஒரு நிறுவனத்தில் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். அவன் பள்ளி பருவத்திலிருந்தே பழகிட்டு வந்த ஒரு பெண் கூட காதல் வயப்படுறான். இருவரும் காதலிக்கிறாங்க. அவர் வேறு சமுதாயம், இந்த இவங்க வேறு சமுதாயம். இப்படி காதலிச்சிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து அந்த பெண்ணோட தம்பியாலேயே கொல்லப்படுறான். என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, அந்த அந்த தம்பி வந்து வேறு சாதி அப்படிங்கிறதுக்காக கொல்லப்பட்டிருக்கான். அதாவது இப்போ அதில் என்ன பிரச்சனைனா, இந்த பெண் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொன்னது ஒன்று, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த பையனை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. அதனால் என்ன பண்ணுறாங்க, சமூக வலைதளங்கள்ல அந்த பெண்ணை பற்றியும் ரொம்ப தவறாக பேசுகிறாங்க ஒரு சிலர். இப்போ காதலிக்கவே இல்லைன்னு இன்றைக்கி அந்த பொண்ணு சொல்கிறது வந்து அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக பொய் சொல்லுது. ஒன்று, என்ன காரணத்துக்காக பொய் சொல்லுதுன்னு தெரியல. நிறைய அழுத்தங்கள் இருக்கலாம். பெற்றோர்கள் வந்து சொந்தக்காரன், கட்சிக்காரன் நிறையா பேர் அழுத்தம் கொடுக்கலாம். அப்பா அம்மா காப்பாற்றணும்னா நீ பொய் சொல்லி தான் ஆகணும்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். அதனால் அந்த பெண் மேலே தவறு இல்லை. ஏன்னா அது இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி, சரியா? அதனால் பெண்ணை வந்து தயவுசெய்து தவறாக பேசாதீங்க. இரண்டாவது, அந்த பொண்ணு ஏன் பொய் சொல்லுதுன்னு சொல்கிறேன்னா, இந்த ஆண்ட பரம்பரை அறிவாளிகள் சில பேர் சமூக ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு கேட்குறாரு கேள்வி. அதாவது நீங்கள் படிச்சுட்டு பணம் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்கள் சமூகத்திலேயே பெண் இல்லையாடா, நீங்கள் ஏன்டா அந்த உங்கள் சமூகத்திலே கல்யாணம் பண்ணக்கூடாது, உடனே வேறு சமுதாயம், உங்களை விட மேல் சமுதாயம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. உங்களோட மேல் சமுதாயத்தில் வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, காதலிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதாவது காதல்ங்கிறது வந்து இவங்ககிட்ட தான் வரணும், அவங்ககிட்ட தான் வரணும்னுலாம் கிடையாது. காதல் யார், ரெண்டு பேர் யார் என்னென்னு தெரியாமல் தான் அவங்க காதலிப்பாங்க. இது கிராமத்தில் இருங்கன்னு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நகர்ப்புறத்துலாம் காதலிக்கிறாங்க, ஜாதி பார்த்தா காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொலையை நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்குது நமக்கு அவர் பேசுறது. அது அப்படி கிடையாது. அதாவது சரி, நாம ஒரு கேள்வி கேட்போம். இப்போ இந்த தம்பியை கொலை செய்யறதுக்கு பதிலாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதாவது அந்த பொண்ணோட அப்பா அம்மா இருவருமே காவலர்கள். அப்படி இருக்கும்போது அந்த பையனை கேஸ் போட்டிருக்கலாம், குண்டாஸ் அடிச்சிருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை தானே, அதே செஞ்சிருக்கலாமே, அவனை ஒரு வருஷம் உள்ள தள்ளி இருக்கலாமே. அந்த தம்பியை கொலை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு கேட்குறேன். அதாவது ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் அந்த பையனை அந்த தம்பியை நீங்கள் கே அதாவது வழக்கு போட்டு உள்ளே தள்ளுனாலும் வருடக்கணக்கில் உள்ளே வச்சாலும் உங்கள் பெண்ணை வந்து சமாதானப்படுத்த முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த உலகத்தில் அவன் இல்லை அப்படின்னா மட்டும்தான் உங்கள் பொண்ணு கம்முன்னு இருப்பாங்கங்கிறது தான் உங்களோட திட்டம். அதனால தான் அவனை அவனை நீங்கள் கொலை செஞ்சுருக்கீங்க, சரியா? வாய்ப்பு இல்லாமலாம் கிடையாது, வாய்ப்பு நிறையா வாய்ப்பு இருந்திருக்கலாம். அதனால அந்த பெண் வந்து காதலிச்சது உண்மை. இப்போ அந்த பொண்ணு பொய் சொல்கிறது வந்து நிறைய அழுத்தங்கள் காரணமாக பொய் சொல்லுது. அது இந்த மாதிரி ஆணவ கொலைகள் வந்து இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க. அதாவது கிட்டத்தட்ட காலங்காலமாக இந்த ஆணவ கொலைகள் தென் மாவட்டங்களில் அதிகமாக நடந்துட்டுருக்கு. இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி அப்படின்னா, அரசு வந்து ஒரு மிக கடுமையான சட்டம் இந்த ஆணவ கொலைக்கு எதிராக போடணும், சரியா? இரண்டாவது, இந்த சாதி கட்சிகள் சாதி கட்சிகள் வந்து தேவையில்லாத வன்முறையை தூண்டுற பேச்சுக்கள் வந்து அதிகமாக மேடைகளில் பேசுறது. எந்த ஜாதி கட்சியாக இருந்தாலும் சரி, அது தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு கட்சி இருந்தாலும் சரி, இல்லை பிற்படுத்தப்பட்டோரோ இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்டோரோ, எந்த ஜாதி கட்சியாக இருந்தாலும் சரி, தயவு செய்து ஜாதி கட்சியை தடை செஞ்சிடணும். தயவு செய்து ஜாதிக்கு ஒரு கட்சி தேவையில்லை. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு மேடை மேடைக்கு ஏறி அவன் இப்படி இவன் இப்படின்ட்டு அந்த இளைஞர்களை தேவையில்லாமல் ஜாதிக்கு பின்னாடி சாதி வெறி ஏற்றுறது, சரியா? ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை வந்து சண்டைக்கு வந்து தயார் செய்கிறது, அது வந்து ஒரு நல்ல அரசியல் போக்கே கிடையாது. சரியா? இது வந்து உண்மையிலேயே அதை வந்து தடை செய்யணும். படித்த இளைஞர்கள் வந்து தயவு செய்து வீட்டில் அருவா வச்சுக்கிறது பெருமை இல்லை, அறிவாக இருக்கிறது தான் பெருமை. தயவுசெய்து அதை புரிஞ்சுங்க, தயவுசெய்து. சரியா? அதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது, ஜாதி கட்சிக்கு ஓட்டு அளிக்காதீங்கிறேன். சாதி பேசிட்டு வந்தான்னா தயவுசெய்து அவனுக்கு ஓட்டு அளிக்காதீங்க. சரியா? அண்ணன் seeman சொன்னது தான், நல்லவனை சாதி பயன்படுத்திக்கும், கெட்டவன் சாதியை பயன்படுத்திக்குவான். சரியா? அதையும் நல்ல மனசில் ஏற்றிக்கணும். இரண்டாவது, இந்த சினிமா எடுக்கிறாங்க பாருங்க, திரைப்பட இயக்குநர்கள். இந்த திரைப்பட இயக்குநர்கள் வந்து எல்லா சாதியிலையும் இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க மன ரீதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பர்சனல் வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறதுக்கு, அதாவது அவங்க வாழ்க்கை முறை கடுமையாக இருந்திருக்கலாம், நம்ம ஒன்றும் அதை வந்து தவறு சொல்ல, ஆனாலும் திரைப்படத்தில் காட்டும்போது பயங்கர வன்முறையாக காட்டுறது. எந்த சாதி இயக்குனராக இருந்தாலும் சரி, அந்த பேசுகிறத விட பா அதாவது பார்க்கறது தான் ஈஸியாக ஒருத்தனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சரியா? அதைய பார்த்துட்டு போயிட்டு இந்த இளைஞர்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து, பள்ளி பருவத்திலேருந்து க கல்லூரி படிக்கும் போதுமே இந்த சாதியை வந்து மனசில் வச்சுக்கிறான். வேற்று சாதிக்காரன் கூட எப்போ வன்முறை போக்காவே தான் இருக்கான். நீங்கள் எடுக்கிற திரைப்படம் மிக முக்கிய காரணமாக இருக்குது. சரியா? மூன்றாவது, முதல்ல பெண்களை வந்து நீங்கள் வந்து ஒரு கௌரவ பொருளாக பார்க்குறீங்க. சரியா? நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை வந்து நல்லா வளர்த்துறான், எல்லாமே படிக்க வைக்கிற, வா கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறானுங்க. கடைசி எல்லாத்தையும் அந்த பொண்ணோட இஷ்டத்துக்கே செஞ்சுக்கிட்டு கடைசியாக அவன் கல்யாணம்னு வரும்போது மட்டும் உன் இஷ்டத்துக்கு பண்ணணும், நீ எவனை சொல்கிறியோ அவனை கட்டணும். அதாவது எப்படின்னா அந்த பெண்ணை ஒரு கௌரவ பொருளாக பார்க்குறது. சரியா? கௌரவ பொருள் கிடையாது. அந்த பெண் வந்து உயிரும் உணர்வும் இருக்கிற ஒரு மனித பிறவியாக பாரு, தயவுசெய்து அது ஒரு கௌரவ பொருளாக பார்க்காத. சரி, இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களோட கிராமத்தில் அந்த தம்பி வந்து காதலிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக நீ வெட்டி போட்டுட்ட. சரி, இன்னைக்கு ஒரு ஒரு கோடி பேருக்கு மேலே இன்னைக்கு வரைக்கும் ஒரு கோடிக்கு ஒன்றரை கோடி சொல்கிறாங்க, ஒன்றரை கோடிக்கு மேலே வடநாட்டுக்காரன் வந்துட்டான். சரியா? இன்னும் வரப்போகிறான். இப்போ பீகார்ல எல்லாம் வா வாக்காளர் அட்டையெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்களா. அறுபது லட்சம் பேர் அங்கேருந்து வரான். கிட்டத்தட்ட இன்னொரு பத்து வருஷத்தில் ஒரு மூணு கோடி பேர் வந்துடுவான் வடநாட்டுக்காரன். மூணு கோடி பேர் வடநாட்டுக்காரன் வந்தால் மளிகை கடையிலேருந்து, ஹோட்டல்லேருந்து, ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து, ஏன் ஸ்கூல் வாத்தியார் முதற்கொண்டு அவன் வந்துடுவான்னு வைப்போம். அவன் வந்துட்டான்னா அவன் உன்னை பையன் உன் பொண்ணை காதலிக்கிறான், அவன் கல்யாணம் பண்ணுறான். நீ எங்கே போவ? உத்தரப்பிரதேசத்துக்கு போவியா, இல்லை பீகாருக்கு போவியா, வெஸ்ட் பெங்காலுக்கு போவியா? உன் மாப்பிள்ளையை தேடிட்டு அங்கே போய் வெட்டுவியா நீ? ஆ? தயவு செய்து யார் பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். சரியா? நீங்கள் தமிழர்கள் நம்ம வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான், சாதி பார்க்காம ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் பெரும் அரசியல் புரட்சி ஏற்படுத்த முடியும். சரியா? சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா தெலுங்கர் இல்லை ஹிந்திக்காரனும் நாளைக்கு வந்து நாட்டை ஆளுவான். சரியா? அதனால தமிழர்கள் வந்து எல்லாரும் ஒன்றா நிற்கணும், சாதி வேற்றுமை இல்லாமல் ஒன்றா நிற்கணுங்கிறோம். சரியா? எந்த மாதிரி தலைவருக்கு ஓட்டு போடுறோங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. அண்ணன் seeman மாதிரி சாதி பார்த்து ஓட்டு போட்டால் அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நீ எனக்கு போடாத, நீ எவனுக்கோ போடு ஓட்டை அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி பொதுவான தலைவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் இந்த ஊரில் எல்லா ஜாதிக்காரனும் எல்லா மதத்துக்காரனும் நிம்மதியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம். naamtamilar.